பாரா, ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் சீன்லாம் வைக்கிறாங்க பாண்டியன் ஸ்டோரில். அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. அட ஆமாங்க, பயங்கரமான ஒரு ரணகலத்துலையும் ஒரு குதூகலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ரொம்ப அழுது அழுது ஓஞ்சு போக வச்சுட்டார் இல்லையா அந்த டைரக்டர் நம்மளை. அதனால இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, வயசானாலும் அப்படியே அந்த ரொமான்ஸ் இன்னும் இருக்குது எங்களுக்குள்ளங்கிற மாதிரி கோமதி போயிட்டு அப்படியே பாண்டியன்ட்ட போய் போய் மேலே மேலே விழுகிறாங்க. ஆனாலும் அவர் அப்படியே நழுவுற மீன் கழுவுற மீனில் போகிற மாதிரி போயிட்டே இருக்காரு. அம்மா நடிக்கிறத கொஞ்சம் பார்த்து நடிமான்னு அரசியும் சொல்லுது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் பாண்டியன்ல அசர மாட்டாரு. கொஞ்ச நாளைக்கு தாங்க, எத்தனை நாளைக்கு ஆம்பளைங்களோட வீராப்பெல்லாம் அப்படியே மனசு வீராப்புன்னு சொல்றதை விட மனசு இலகுன மனசுங்க ஆண்கள். அதனால இறங்கி போயிடுவாங்க. பொம்பளைங்க வந்து லைட்டாக பேசினாலே, ஆனால் பெண்கள் இருக்கிறோமே, நான் இல்லைங்க, நானாக நான் தான் போய் வழியக்க பேசுவேன். ஆனால் ஒரு சில பெண்கள் நிறைய பேர் ஆண்கள் என்னதான் வந்து வழியக்க பேசினாலும் ஆ நான் முருங்கை மரத்துலேருந்து இறங்கி வரமாட்டேன் அப்படின்னு ரொம்ப தான் கோச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன்பாங்க, எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போகிறேன்பாங்க. அடடடடா, ஏங்க எதுக்குங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்களேங்க. ஒரு காலம் தாங்க, ஒரு உலகம் தாங்க, ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க. அடுத்த வாழ்க்கையில் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அன்பு தோழிகளாக என்ன ஒரு உற்ற தோழியாக நினச்சி நீங்கள் வந்து நான் சொன்னதை எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன அடுத்து இந்த சீன் முடிஞ்சிட்டு தான் அடுத்து போக போக வாய்தா வாய்தா வாய்தான்னு கோர்ட்டு போயிட்டு தள்ளிட்டே இருக்குது சரவணன் தங்கமயில் கேஸு. அடுத்து ராஜி வந்து எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்துடுறாங்க, நல்லபடியாக பாஸும் ஆயிடுறாங்க. அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காலையில் காலையில் எழுப்பி எழுப்பிட்டு போயிட்டு நல்லா இரநூறு மீட்ரு ஓடுறது என்ன, ஜம்பிங் தங்குறது என்ன, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்காங்க நம்ம ராஜி செல்லாக்குட்டி. ஆனால் ஒன்றே ஒன்று அதிசயம் நடந்ததுங்க. அது என்ன தெரியுமா? அங்கே போனாங்க இல்லையா, தங்கி இருந்தாங்க இல்லையா நம்ம தலைவனும் தலைவியும், அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு கூடல் வந்துச்சு பார்த்தீங்களா. அதில் தன்னை மறந்து ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. சங்கமிச்சிருது இரு கடல்கள். அதில் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு வந்துடுறாங்க. அது ஆனால் அவங்களுக்கு தெரியலை. எது தெரியலன்னு சொல்கிறீங்க? அங்கே ராஜி கரு உருவாகி இருக்காங்க, ஆனால் அது அவங்களுக்கே தெரியலை. இந்த சமயத்தில் தான் ஃபிசிக்கலுக்கும் போகிறாங்க. அங்கே போய் ரன்னிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரன்னிங்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க, எல்லாமே முடிச்சிடுறாங்க. எல்லாமே நல்லா தாங்க போயிட்டுருக்கு. அடுத்து எதிர்த்தாப்புல ஓடி வர்றவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கிட்டு தள்ளி வேகமாக போயிட்டுருக்காங்க. போனவங்க ராஜி மேலே பட்டார்னு மோதிடுறாங்க. மோதின கையில் அப்படியே போய் விழுந்துடுறாங்க. நம்ம ராஜி வயிறு அடிபட்டுருதுங்க. வயிறு அடிபட்டோன்னு கத்துறாங்க, துடிக்கிறாங்க. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் பார்த்துட்டு துடிச்சு போகிறாங்க. என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி அணைச்சிக்கிட்டு அப்படியே அங்கேயே எமர்ஜென்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கே போய் பார்க்குறாங்க. என்னன்னு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வயிறு வலியில துடிக்கிறாங்க. காலையிலேருந்தே அவங்களுக்கு ஒரு மயக்கம் வருது, வாந்தி வருது. அந்த இதில் ரன்னிங் ஓடுறதுக்கு போகும்போதே அப்படியே சரிஞ்சு கதிர் மேலே சாயிறாங்க. என்னாச்சுடா டே டே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னன்னு தெரில, நைட்லாம் கண்ணு முழிச்சதா இல்லை சாப்பிடாதா வாமிட் வருதுன்னு வாமிட் எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு அவ்வளோ அழகாக தைரியம் கொடுக்குறாருங்க. ஆனால் அது தெரியலை இதுங்களுக்கு. அவங்க அதோட தான் ஓட விடுறாங்க. செக்கப் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா, என்ன இந்த நிலமையில எதுக்கு நீங்கள் இப்படிலாம் ஓட விட்டீங்க அப்படின்னு டாக்டர் கேட்க, என்னாச்சு என்ன டாக்டர் அப்படின்னு கத்துறாங்க. ஏம்மா உன் மனைவி உண்டா இருக்குது, இப்போ பாருங்க எவ்வளோ சீரியஸாக இருக்குது அப்படிங்கல. டாக்டர் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், என்னப்பா இப்போ தானே அந்த பிள்ளைக்கு உருவாயிருக்கு, அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. கத்துறாரு கதிர், என்னது உண்டாயிருக்காளா? ராஜி உண்டாயிருக்கான்னு சொன்ன கையோட கதிருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கதிர் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது என் பிள்ளையோட உயிரை காப்பாற்றுங்க ப்ளீஸ் டாக்டர், எனக்கு தெரியாது டாக்டர் அப்படிங்கிறாங்க. என்னம்மா உனக்கும் தெரியலையா அப்படிங்கிறாங்க. அப்படியே கண்ணு முழிக்கிறாங்க மயக்கத்துலேருந்து, எனக்கு எதுன்னே தெரியல டாக்டர் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நல்ல வேளை எல்லாத்தையும் முடிச்சுட்ட போ அப்படிங்கிறாங்க. இப்போ ஏதாவது குழந்தைக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பரவாயில்ல, ஆனால் இனிமேல் பார்த்து ஜாக்கிரதை இருந்துக்கங்க, ஒரு ரெண்டு நாள் நீங்கள் ஆஸ்பத்திரியில் இங்கே இருந்துட்டு தான் போகணும், ரொம்ப அலைய விடாதீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks doctor, என் குழந்தையோட உயிரை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அது எல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிறதுனால அங்கேயும் கொஞ்சம் அவங்களும் பார்ப்பாங்க இல்லையா, மனித ம மனுஷனுக்கு ஒரு மனிதாபிமானம் இருக்கு இல்லையா, அதனால நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. ராஜியை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸில் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டே வச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்து பார்த்து உருகுறாரு ராஜியை. ஏன் ராஜி உனக்கு எதுவும் தெரியலையா? எனக்கு தெரியல கதிர் அப்படிங்கிறாங்க. ம் அப்போ நீ வந்து போலீஸ் ஆஃபீஸராகவும் ஆக போகிற, அப்புறம் ஒரு அம்மாவாகவும் ஆக போகிற, ரெண்டு ப்ரொமோஷனா உனக்கு, என்ஜாய் என்ஜாய் ராஜி அப்படிங்கிறாங்க. போடா எல்லாமே ஒன்னால தானே அப்படின்னு சொல்ல, அட்டே அப்பா என்னால என்ன ஒன்னால தான், ம் நான் போலீஸ் ஆஃபீஸர் ஆகிறது வேணா என்னால் இருக்கலாம், ஆனால் அம்மாவாகிறது ஒன்னால தாண்டா அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே அவங்களால தாங்க முடியல, கட்டிக்கிறாரு, முத்தம் கொடுத்துக்கிறாரு. அங்கே வீட்டுக்கும் மெசேஜ் உடனே பாஸ் பண்ணிடுறாங்களா. அவங்க எல்லாரும் அள்ளி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ராஜிமா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நடந்ததெல்லாம் சொன்ன கையோட ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஏண்டி இதை முன்னாடியே சொல்லக்கூடாதா, என்னமோ ஏதோன்னு விழுந்துட்டான்னு சொல்லி மொட்டையா மட்டும் சொன்னேன், ஏன்டா அப்படி சொன்னேன்? ஐயோ எங்க எங்க நம்ம ஏங்க நமக்கு பேரன் வரப்போறாங்க பேரன் வரப்போறான்னு கத்துறாங்க சந்தோஷத்துல கோமதி. உடனே பாண்டியன் முறைக்கிறாரு. ஏங்க முறைக்கிறீங்க, நல்ல விஷயம் தானே நடந்திருக்கு, முறைக்கிறீங்க, அதை என்ன பேரன் வரப்போறாங்கிற அப்படின்னு சொல்ல, ஏன் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா, ஏன் பேத்தி வந்தா ஏத்துக்க மாட்டியா? ஐயோ நீங்க அதை சொன்னீங்களா, ஏதோ ஒன்று வந்தா சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க உங்க அண்ணங்களுக்கு சொல்லணுமாங்க? ஆமாங்க என் மனசை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆ நான் புரிஞ்சு வச்சிருக்கேன், ஆனால் நீ புரிஞ்சு வைக்கலையே. ஐயோ அப்பா இங்கேயும் வந்துமா சண்டை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி எல்லாரும் தாங்குறாங்க, தடுக்கிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கும் கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. முத்துவேலுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆனால் சக்திவேலு மட்டும் ம் வாரிசு வந்துருச்சா, இனி சொத்தை கொடுக்க போறானே அண்ணங்காரேன்னு அவருக்கு வயிறு எரியுது. ஆனால் அப்பத்தா சும்மா விடலைங்க, வாடா போய் என் பேத்தி மாசமாக இருக்க பார்த்தே தீரணும் அப்படின்னு போகிறாங்க. பார்த்தா ஸ்வீட்டு அது இதே வாங்கிட்டு போகிறாங்க. பாட்டி இது ஆஸ்பத்திரி பாட்டி அப்படிங்கிறாங்க. போட்டுண்டி இருக்கட்டும்டி, இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் நான் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறாங்க ஸ்வீட்டுங்களை. கதிர் கையை பிடிச்சிட்டு என்னடா பேராண்டி டபுள் ப்ரொமோஷனா? ம் ம் பாட்டி போங்க பாட்டி. ஏண்டா எப்படிரா அப்படிங்கிறாங்க. என்ன எப்படா நான் போங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. மீனா வந்துட்டு கதிரு ம் பிடிக்கல பிடிக்கலன்னு எதிரும் புதிருமா இருந்துட்டு கலக்கிருக்கிறீங்களே, ம் போங்க அண்ணி அப்படின்னு வெக்கப்படுறாங்க. மீனா நல்லா கதிரை வச்சு செய்கிறாங்க. அவரும் போங்க அண்ணி அப்படின்னு வெக்கப்படுறாங்க. என்ன நாங்கள் இருக்கிறது உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கா, நாங்கள் போகணுமா அப்படிங்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லை அண்ணி அப்படிங்கிறாங்க. சரி ரெண்டு நாளைக்கு யார் இங்கே இம்புடு கும்பல் இருக்க முடியாதே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. நான் என் பேத்தி கூட தான் இருப்பேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லுது. முத்துவேல் வந்துட்டு நான் இருப்பேன், அவங்க அம்மா நான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. சக்திவேலு ரொம்ப செம்ம காண்டாகிறாரு. ஐயோ ஐயோ வாரிசு உண்டாயிருச்சு, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு, அண்ணே எல்லாரும் ஆஸ்பத்திரி இருக்க வேணானே, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் எல்லாரும் போனதுக்கப்புறம் நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா ராஜி பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. ராஜி சொல்லவே இல்லை இல்லை அப்படின்னு கையை பிடிக்க, எனக்கு என்னங்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி ராஜி பார்க்குறாங்க. ம் ம் இன்னும் கொஞ்ச நாளில் உனக்கு போஸ்டிங்கும் வரப்போகுது, அதுக்கப்புறம் அம்மாங்கிற போஸ்டிங்கும் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே நர்ஸு வர்றாங்க. ம் என்ன ஆஸ்பத்திரியிலே ரொமான்ஸா அப்படிங்கிறாங்க. இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கதவு டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குது. யாராக இருக்கும்? எல்லாரையும் அனுப்பிட்டு கதிர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருந்துக்கிறாங்க. ஆனால் கோமதி போகவே மாட்டேன்னு அட்டம் பிடிச்சி உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பையனும் மருமகளும் இருக்கட்டும்ட்டு வெளியில் போயிடுறாங்க. நான் சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கடி என் பையன் கூட அப்படின்ட்டு கோமதி சொல்லிட்டு போகிறாங்க. போங்கத்த அப்படின்னு வெக்கப்படுறாங்க. அப்படியே ராஜி தலையெல்லாம் நெத்தியெல்லாம் வருடி வருடி கொடுக்குறாரு. ம் நான் சொன்னேங்கிறக்காண்டி நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து ஓடுன ராஜி, ம் உன் வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் ஒன்றும் ஆகலை, எனக்கு எப்படி கஷ்டமாயிடுச்சு தெரியுமா, ம் உனக்கு தெரியாத இதெல்லாம் அப்படிங்கிறாரு. பரவாயில்ல கதிரு, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அப்புறம் தாங்க கதவு டக் டக்குன்னு சவுண்டு கேட்குது. என்னவா இருக்குன்னு பார்த்தா முத்துவேல் நிற்கிறாரு. அப்பா அப்படிங்கிறாங்க. முத்துவேலை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது கதிருக்கு. என்னப்பா வாங்க மாமா வாங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல தம்பி, என்னால் வீட்டுக்கு போகவே முடியலை, ராஜிமா நான் இங்கே இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு அண்ணேன்னு பின்னாடி வந்து கோமதி ஓடி வர்றாங்க. என்னன்னு உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இந்த தங்கச்சியை விட்டுட்டு போக மனசா இல்லை பார்க்குறாரு. தங்கச்சியவா பிள்ளைக்காண்டி தான் இருந்தாலும் விட்டு கொடுக்காம, ஆமாம் கோமதி உன்னையும் உன் கூட இருக்கணும்னு தான் நான் வந்தேன், ஐயோ அண்ணேன்னு கட்டிக்கிறாங்க. ராஜி கதிரும் பார்த்துக்கிட்டு ம் உங்கள் அப்பா நல்லா நடிக்கிறாருடி அப்படின்னு சொல்ல, போங்கங்க எங்கள் அப்பா இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணுக்கான அது இதுன்னு வாங்கிட்டு வரேன்னு வெளியில் போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் அத்தை அப்பா உங்கள் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு நீங்கள் நம்புறீங்களா? அடி போடி, உனக்காகத்தான் வந்தான்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அண்ணன் வாயால் உனக்காகத்தான் வந்தேன் தங்கச்சின்னு சொல்லணுங்கிறக்காண்டி நான் நடிச்சேன்டி, அடப்பாவீங்களா எல்லாருமே நடிக்கிறீங்களா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. கதிரும் ஆமாம் எங்கள் அம்மாவா கொக்கா அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.